ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
இங்கே பாருங்க, இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். நான் என் பொண்ணை கூப்பிட்டுன்னு போகிறேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு.
அனிதா, இப்ப எதுக்கு நீ கோவப்படுற? நீ வீட்டை விட்டு போற அளவு இங்க என்ன நடந்துருச்சு?
என்ன நடந்துடுச்சா? இனி என்ன நடக்கணும்? நான் பார்த்த மாப்பிள்ளைய நீங்கள் எல்லாருமே பிளான் பண்ணி வேண்டான்னு சொல்லிட்டீங்கல்ல?
இங்க பாரு அனிதா, யாரும் அப்படி நினைக்கல, அப்படி சொல்லவும் இல்லை. கல்யாணம் பண்ணிக்க போற வந்தனாக்கு தான் அதை பிடிக்கணும்.
ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுறதா நினைப்பா? அப்படி நான் போகக்கூடாதுன்னா உங்கள் தங்கச்சி இந்த வீட்டை விட்டு போகணும்.
என் தங்கச்சி என் வீட்டை விட்டு போனோம், அவ எங்க போவா?
எங்கேயாச்சும் போட்டோம், அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. நான் பார்த்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்லிட்டு என் மூஞ்சில கரிய பூசிட்டா. அந்த மாப்பிள்ளை வீட்டில் எனக்கு எவ்வளோ அவமானமாக போச்சு தெரியுமா? என்ன அவன் மதிக்க கூட இல்லை. ஏதோ ஒரு மூணாவது மனுஷிக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறான்.
உன்னை யார் அந்த வீட்டுக்கு போக சொன்னது? இந்த உரிமையில நீ அவனை பார்க்க போன? ஆமா, நீ எதுக்கு இந்த கல்யாணம் நடந்தே நடக்கணும்னு ஒத்த கால்ல நிக்கிற? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. நீ இப்படி என் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ற ஆள் இல்லையே. என்ன விஷயம் சொல்லு.
எது ஏன் ஏன் மேலே சந்தேகப்படுறீங்களா? போனா போட்டோம், உங்கள் தங்கச்சிக்கு ஒரு பையனை பார்த்து கட்டலான்னு நினச்சனே, அது நான் பண்ண தப்பு, என்னோட பைத்தியக்காரத்தனம்.
இல்ல இல்ல, உன்னை என்னால நம்ப முடியாது. ஏன்னா நீ எப்பேற்பட்ட ஃபோர் டுவெண்ட்டின்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
யாரை பார்த்து ஃபோர் டுவெண்ட்டின்றீங்க?
உன்னதான், நீதான் எந்த ஒரு ஆதாயமும் இல்லாம நீ ஒரு வேலை கூட செய்ய மாட்டியே. அதுல என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்க. இப்போ இதுல உனக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு?
இங்க பாருங்க, இத்தோட நிறுத்திக்கங்க, அளவுக்கு மீறி போறீங்க.
ஏய் என்னடி, இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் என் டவுட்டை நான் சொல்றதுல என்ன இருக்கு? எந்த தப்பும் இல்ல. இதுல எனக்கு பயங்கர சந்தேகம் இருக்கு. நாளைக்கு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு விசாரிக்க போறேன்.
இப்படி விசாரிச்சு என்ன அசிங்கப்படுத்த போறீங்களா?
இதுல என்ன இருக்கு அசிங்கம்?
அசிங்கம்தான். என்னை பத்தி போய் அந்த பையன்கிட்ட விசாரிக்கிறீங்களே, அவன் என்னை என்ன நினைக்க மாட்டான்?
அனிதா, ஏமா இப்படி சண்டை போடுற? பாப்பா தூங்கின்னு இருக்கா, ஏஞ்சிட்டு போறா. இப்ப பாரு, நீயும் இவனும் இப்படி சண்டை போட்டு இருந்தா அது ஷாலு குட்டியை தான் நம்ம பாதிக்கும். அது கொஞ்சம் யோசனை பண்ணு.
ஆமா மாமா, இல்லைன்னா மட்டும் அவ ரொம்ப நல்லா வளர்ந்துருவா பாருங்க. நான் போடுற சண்டையை பார்த்து தான் அவ கெட்டு போறதுக்கு.
ஆமாடி, என் பொண்ணு உன்னை பார்த்தால் நான் கெட்டு போயிடுவாதான். நீ போறேன்னு இல்ல, போயினே இருந்துரு. என் பொண்ணை நான் வளர்த்துக்கிறேன். உன் காத்தே அவ மேல படக்கூடாது.
முத்து, என்ன பேசுற?
இல்லப்பா, இவளை பத்தி உங்களுக்கு தெரியல. வந்தனா கல்யாண விஷயத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. இல்லனா இவன் இவ்வளவு கட்டாயப்படுத்த மாட்டாளே.
இங்க பாருங்க மாமா, இதுல எந்த மர்மமும் இல்லை. உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும்னு நினைச்சேன். அதை நினைச்சது ஒரு குத்தமா?
சரி விடுமா, நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? வந்தனாதான் இந்த கல்யாணம் வானான்னு சொல்றா இல்ல.
அதான் மாமா, எதுக்கு வேண்டா, என்ன ஆச்சு? அவ தான் இந்த மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டு வந்தா இல்ல, அப்புறமா என்ன?
விடுடி, என் தங்கச்சிக்கு அவனை பிடிக்கல போல தெரியுது, விடு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வேலை மேல யாரோ ஒருத்தன் இவளை கட்டிக்கிறேன்னு சொன்னா இல்ல, அதுல தான் மயங்கி போயிருக்குவா.
அனிதா,
அனிதாம்மா, அவ எங்க ஆசைப்படுறாளோ அங்கேயே கட்டிக்கிட்டுமேம்மா. அப்படியே வேலை மேல கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ற பையன் இஷ்டப்பட்டு இருந்தா எந்த தப்பும் இல்ல தானம்மா.
நான் தப்பு சரி சொல்லல மாமா, இவ எதுக்கு அந்த மாப்பிள்ளைக்கு சரின்னு சொல்லிட்டு வரணும்?
இப்ப என்ன கல்யாணம் மாடி ஆயிடுச்சு? வெறும் சரின்னு தானே சொன்னா. எத்தனையோ இடத்துல மனமேடையில போய் கல்யாணம் நின்னு இருக்கு. என் தங்கச்சி என்ன அப்படி ஒரு பெரிய குத்தம் பண்ணிட்டா வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒன்று அவ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும்.
ஏம்மா இதெல்லாம் நியாயமாமா? என் பொண்ணு எங்கம்மா போவா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது மாமா. அவன் எங்கன்னா போட்டோம். அதான் எவனோ ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னா இல்லை, அவன் வீட்டுக்கு போட்டோம்.
ஏ பைத்தியக்காரி, பைத்தியம் பிடிச்சிருக்கான் உனக்கு. அது எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி போவா?
ஓஹோ, அப்பனா அந்த பையனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க.
இது வரைக்கும் அப்படி இல்ல. ஆனா இப்ப சொல்றேன் பாரு, அவனுக்கே தான் நான் கட்டி தருவேன். நீ என்ன பண்றியோ பண்ணுடி.
இங்க பாருங்க, என்ன மீறி அவனுக்கு கட்டி கொடுத்தீங்க அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
உன்னை என்னடி நான் கேட்கணும்? உன்னோட சம்மதம் எதுக்கு? என் தங்கச்சி வாழ போறா, அவளோட சம்மதம். அவ யார கட்டிக்கணும்னு நினைக்கிறாளோ அவனை கட்டிக்கிட்டோம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. குறுக்க வராத.
அப்படியா? இந்த கல்யாணத்தை எப்படி நடத்துறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
பாருடி பாருடி போடி.
ஏன்பா முத்து, அவதான் புரியாம கத்துறான்னா அவளுக்கு சரிசமமா நீயும் கத்தின்னு இருக்கியே.
அப்பா இவ சரியில்லப்பா, என்னமோ இருக்கு. அந்த பையன் கூட கல்யாணம் நின்னதுக்கு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறா.
அதெல்லாம் ஒன்னும் இருக்காதுப்பா. அவ பேசின இடம் அது நின்னு போச்சு, அதெல்லாம் அவமானப்படுறா போல தெரியுது.
இல்லப்பா, இது வேற என்னமோ விஷயம். சரி விடுங்க, நீங்க எதுவும் தலைக்கெடுத்துக்காதீங்க. வந்து நான் இந்த இடத்துல இஷ்டப்பட்டால்னா அவ ஆபீஸ்ல கேட்ட இடத்துலயே கட்டி கொடுத்துடலாம்.
என்னப்பா இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுற? அவங்க வீட்டுல என்ன ஏதுன்னு விசாரிக்க வேண்டவா?
எல்லாம் விசாரிச்சுதான்ப்பா நான் அந்த பையனை போய் பார்த்து பேசுறேன்.
சரிப்பா, எது செஞ்சாலும் பார்த்து செய்.
ம்.
ஹேய், ஏன் அங்கேயே நின்னுட்ட? வா உள்ளோ.
இல்லை, இது கடை பெருசாக இருக்கு.
பெருசா இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை?
கடையை பார்த்தா காஸ்ட்லின்னு நினைக்கிறேன்.
காஸ்ட்லியா இருந்தா என்ன?
இப்போ இவ்வளோ காஸ்ட்லியாக எதுக்கு ட்ரெஸ் எடுக்க? ஏதாவது நார்மல் கடைக்கே போயிருந்துருக்கலாமே.
என்ன என்னால் வாங்கி கொடுக்க முடியாதுன்னா?
ஐயோ, நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லலை. எதுக்கு சும்மா தேவையில்லாத செலவு? இப்போ உனக்கே வேலை இல்லை, வீட்டு வாடகை அதெல்லாம் இருக்குல்ல.
நீ ஏன் அவ்வளோ யோசிக்கும் போது நான் யோசிக்க மாட்டேனா? அதெல்லாம் நான் சமாளிச்சிடுவேன், நீ வா.
நான் சொல்கிறத என்னைக்கு கேட்டிருக்கான் இவன்? எல்லாமே இவனோட இஷ்டம்தான்.
சரி சரி, புலம்புந்து போதும், சீக்கிரம் வா.
அப்பா.
என்னடா?
என்னப்பா இது ஷோரூம் மாதிரி இருக்கு, இங்கெல்லாம் வேண்டாம்.
அட இது என்ன, இங்கெல்லாம் நம்ம வந்து வாங்கக்கூடாதுன்னு எதனா இருக்கா என்ன?
நான் அப்படி சொல்லலப்பா, இங்கே யானை விலை குதிரை விலை இருக்கும். நம்ம நார்மல் கடைக்கே போகலாம். எப்பவுமே அங்கே தானே எடுக்கும், இது என்ன புதுசா?
அதான் எப்பவுமே அங்கதானே எடுக்கிறோம், இந்த முறை இங்க எடுக்கலாமே.
பா, சாயம் போன துணியே நிறைய விலைக்கு விற்குவாங்கப்பா.
என்னம்மா ஒரு காலேஜ் போற பொண்ணா இருந்துகிட்டு இப்படி பேசுறியே? இங்கே துணியெல்லாம் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டேன், வா பார்க்கலாம்.
அப்பா இங்கே வேண்டாம்ப்பா.
நான் தானே வாங்கி தரேன், உனக்கு என்ன ஆச்சு?
எனக்கு என்ன ஆச்சு, நடங்க போகலாம்.
எது வாங்கி கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சீக்கிரம் வா.
எங்கள் அப்பாவை யாரும் நல்லா பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. யாரா இருக்கும்? ஒருவேளை கனியா இருக்குமோ? இருந்தாலும் இருக்கும். அவ தான் இந்த மாதிரி எல்லாம் ஐடியா கொடுக்குவா.
வாங்க சார், மேடம்க்கு ட்ரெஸ் எடுக்கணுமா? இதோ இங்கே இருக்கு பாருங்க சார். எந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும்? மாடர்னாக இருக்கணுமா இல்லை ட்ரெடிஷ்னலாக இருக்கணுமா? இங்கே எது நல்லா இருக்கும் சார்? நம்ம கடை எல்லாத்துக்குமே ஸ்பெஷல் தான் சார். என்ன அக்கேஷன் சார் இது? ஃபெப்ரவரின்றதால வேலண்டைன்கா? இல்லை இல்லை, பர்த்டேக்காக எடுக்கணும். ஓ சூப்பர் சார், இங்கே கலெக்ஷன்ஸ் புதுசாக நிறைய வந்திருக்கு பாருங்க. கிருத்திகா, அந்த பக்கம் எல்லாம் போய் பாரு, ட்ரெஸ் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாரு. என்ன இங்கே நின்னுன்னு பார்த்துட்டு இருக்க?
இல்லை, எனக்கு இங்கே எதுவும் பிடிக்கல.
என்னடி எல்லா கலெக்ஷன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்கு, நீ போய் செக் பண்ணு போ. என்ன சார், மேடம்க்கு எதுவும் பிடிக்கலையா? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, இதோ பார்க்கவா. வாங்கய்யா, ட்ரெஸ் எடுக்கணுமா? யாருக்கு? உங்க பொண்ணுக்கா?
ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் எங்க இங்கே இருக்காங்க?
ஏய், இப்ப நீ எதுக்குடி என்ன முறைக்கிற?
நீ தான் சொன்னியா?
என்ன ஒன்றும் புரியலையே.
இந்த கடைக்கு போறோன்னு நீ தான் சொன்னியா?
முட்டாளாடி நீ. நான் எதுக்குடி இதெல்லாம் அவகிட்ட சொல்ல போறேன்?
அப்புறம் எப்படி கரெக்டாக இதே கடைக்கு வந்திருக்கா? எனக்கு தெரியும்டா, நீதான் நீதான் நீயே தான்.
வெளியே இருக்கிறேன்னு பாக்குறேன். எனக்கு கோவம் வர வைக்காத. நான் இல்லைன்னு சொல்லிட்டேன் தானே. சரி சீக்கிரம் ட்ரெஸ் எடு, போலாம் இங்கேருந்து.
எனக்கு ட்ரெஸ்ஸும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ரித்திகா, நான் சொல்றத கேளு. நான் அவகிட்ட பேச கூட இல்லை.
எனக்கு வேண்டாம்.
சார் அந்த பக்கம் போங்க சார், நிறைய ட்ரெஸ் எல்லாம் இருக்கும், நீங்க செக் பண்ணுங்க போய். ம் சரி.
ம், என்ன மறக்கவே முடியலன்னு சீனம் போடுவான். பொண்டாட்டி கூட நல்லா கடைங்களுக்கு சுற்றுவான். என்னவா இருக்கும்? Shopping எல்லாம் வந்திருக்கான், பிடிக்கல பிடிக்கலன்றான். ஆனால் பொண்டாட்டி கூட நல்லா சந்தோஷமாக தான் இருக்கான். ஏ ஹாசினி, உனக்கு என்ன பைத்தியமா? அவன் யார் கூட போனா உனக்கு என்ன? அதான் உனக்கும் அவனுக்கும் ஒன்றும் இல்லைன்னு ஆயாச்சுல்ல, அப்புறமா என்ன? மரமண்டை மரமண்டை, எங்கே போனாலும் முன்னாடியே வேற வந்து தொலைக்கிறான்.
ஹசினி, என்னம்மா அந்த பாப்பா உனக்கு தெரிஞ்சுதா? அப்படி பார்த்துச்சு?
ஆ ஆமாப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் தான்.
இருந்தாலும் உன்னை கோவமா பார்த்துச்சேம்மா.
இல்லைப்பா, அவ பார்வையே அப்படிதான்.
சரிம்மா, உனக்கு எந்த ட்ரெஸ் வேணுமோ எடு, எடுத்துட்டு போலாம்.
ம் சரிப்பா.